வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நபார்ட் பேங்க் சார்பில் விவசாயிகள், கைவினை கலைஞர்கள், நெசவாளர்களின் உற்பத்தி பொருட்களின் தரங் கண்காட்சி துவக்க விழா நெல்லையில் நடந்தது. நபார்ட் பேங்க் சிறு விவசாயிகள் வேளாண்மை கூட்டமைப்பு மற்றும் ONDC சார்பில் விவசாயிகள், உழவர்கள், கைவினை கலைஞர்கள், நெசவாளர்களின் உற்பத்தி பொருட்களின் தரங் மேளா என்ற கண்காட்சி 27ஆம் தேதி துவங்கி 3 நாட்கள் நெல்லை வர்த்தக மையத்தில் நடக்கிறது. தரங் கண்காட்சியை கலெக்டர் கார்த்திகேயன் துவக்கி வைத்து பார்வையிட்டார். நபார்ட் பொது மேலாளர் ஆனந்த் முன்னிலை வகித்தார். கண்காட்சியில் தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சுமார் 45 உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள், கைவினைஞர்கள் மற்றும் நெசவாளர்களின் உற்பத்தி பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. முருங்கை, வாழைப்பழ மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், ஆர்கானிக் அரிசி, சிறுதானியங்கள் மூலம் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள், இயற்கை வேளாண் பொருட்கள், மலைத்தேன், மசாலா பொருட்கள், சேலம், ஆரணி, தேனி மற்றும் அருப்புக்கோட்டையிலிருந்து கைத்தறி பொருட்கள், தஞ்சாவூர் பொம்மைகள், இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட குளியல் சோப்புகள், எண்ணெய் வகைகள், சென்னப்பட்டின பொம்மைகள் உட்பட பல்வேறு தயாரிப்புகள் மற்றும் இயற்கை உணவுகள் இடம்பெற்றுள்ளன. கண்காட்சியில் நுகர்வோர்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை உற்பத்தியாளரிடமிருந்து நேரடியாக பெறலாம். நிகழ்ச்சியில் உதவி கலெக்டர் பயிற்சி அம்பிகா ஜெயின், இணை இயக்குனர் வேளாண்மை பொறுப்பு கிருஷ்ணகுமார், துணை இயக்குனர் இளங்கோ, சிறு விவசாயிகள் வேளாண் வணிக கூட்டமைப்பு அலுவலர் ஹிமான்சு, நபார்ட் பொது மேலாளர்கள் சுரேஷ் ராமலிங்கம், சசிகுமார், அலுவலர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
விவசாய உற்பத்தியாளர் கம்பெனி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நபார்டு நிதி உதவி மூலயமா வந்து பனானா ப்ராசஸிங் பண்ணுறோம். ப்ராசஸிங் பண்ணி முடிஞ்சோடனே எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய நேந்திர உதிரி காய்களை வந்து நம்ம பனானா பவுடர் உற்பத்தி பண்ணி கேரளாவுக்கு மற்ற அண்டை மாநிலங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிட்டு வரோம். இதனுடைய என்ன நோக்கம்னு பார்த்தீங்கன்னா 0 to 5 உள்ள குழந்தைகளுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் எலும்பு வளர்ச்சி, நல்ல அதிகமான புரத சத்துக்கள் வந்து நிறைந்த ஒரு பானமாக இருக்குது. இதை வந்து ஹெல்த் மிக்ஸாகவும் நம்ம என்ன செய்யணும், குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது வந்து அவங்க குழந்தைகள் வந்து அன்றாட தினத்தில் வந்து ஊட்டச்சத்து பானமாகவும் இருக்குது. மேலும் உங்கள் குழந்தைய வேகமாக வளர்ச்சிக்கு மூளை வளர்ச்சி இது மாதிரி இதுக்கு புரதச்சத்தாகவும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து நேந்திரம் காயை கொண்டு தான் நம்ம உற்பத்தி பண்ணி விற்பனை செஞ்சு வருகிறோம். இது சின்னமனூர் விவசாய உற்பத்தியாளர் கம்பெனி மூலியமாக வந்து இந்த திட்டத்தை வந்து நம்ம செயல்படுத்துகிறோம்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.